பகுதியிலேருந்து பார்க்குறோன்னா சைல்டு கைடன்ஸுங்கிற அந்த புத்தகத்துலேருந்து அமைதியும் மதிப்பும் பக்தியும் அந்த தலைப்பின் கீழாக பார்க்குறோம். இதில் என்ன காரியங்கள் கொடுத்துருக்க அதிகமாக பேசியிருக்காங்கன்னா, வீட்டில் இருக்கிற தாயை பற்றி தான் பேசியிருக்காங்க. தாயானவள் வந்து எப்போதுமே ஏதாவது ஒரு திங்கிங்லேயே இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. மெயினாக மெயினாக நமக்கு முக்கியமான காரியம் என்னன்னா பிள்ளைகளை பராமரிக்கிறது தான் நம்மளோட காரியம். அதனால் எப்போ பார்த்தாலும் ஓவர் திங்கிங்கில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. அவங்கள முழு மனதோட அவங்கள ஆழ்ந்த அக்கறையோட அந்த பிள்ளைகளை பராமரிக்கிறது ஒவ்வொரு தாயோட கடமையாக இருக்குது அப்படிங்கிறாங்க. மீண்டும் பார்க்குறோன்னா இப்போ வந்து ஏன்னா பிள்ளைகளை நம்ம சரியாக கவனிக்காமல் விட்டுட்டோன்னா சிறு வயதுலேயே அவங்க இருதயத்துலேருந்து என்ன அவங்களுக்கு ஆசை வருதோ அதை செய்யணுங்கிற ஒரு எண்ணத்துக்கு அவங்க போயிடுவாங்களாம். எதுக்கு அது இப்போ அதிகமாக பிள்ளைங்க கிட்ட அது காணப்படுது. எதுக்கு எடுத்தாலும் என்ன பண்ணுறாங்க, சத்தம் போடுறது இல்லை கூச்சல் போடுறது, இது வேணும் இது வேணும்ன்ட்டு ரொம்ப அடம் பிடிக்கிறது இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்குது. அதற்கு காரணம் என்னென்னா தாயோட சரியான ஒரு வழி நடத்துதல் இல்லாதது தான் காரணம் அப்படிங்கிறாங்க. தொடர்ந்து வந்து இப்போ ஒரு வீட்டுக்கு ஒரு கெஸ்ட்டு வராங்கன்னா அந்த நேரத்தில் பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்க, நிறைய க ரொம்ப சத்தம் போடுறாங்க. மற்ற நேரத்தில் கூட அமைதியாக இருக்காங்க, வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்துட்டாரா ரொம்ப அடம் பண்ணுறாங்க. அது வந்து ஒரு தவறான ஒரு செயலுங்கிறாங்க. பிள்ளைகள் அந்த நேரத்தில் தான் எப்படி இருக்கணும்னா அன்போட மதிப்போட மரியாதையாக அவங்க வரவங்க கிட்ட நடந்துக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப அந்த வீட்டில் என்ன இருக்குன்னா ஒரு அமைதி நிலவுது அப்படிங்கிறாங்க. அதுமாதிரி வீட்டில் இருக்க அம்மாக்கள் வந்து என்ன கொடுக்கணும்னா பிள்ளைகளுக்கு ஒரு சட்டத்திட்டங்களோட அவங்கள வளர்க்கணுங்கிறாங்க. அது சட்டங்கிறது நம்மளோட இஷ்டத்துக்கு ஆன சட்டங்களாக இருக்கக்கூடாது, ஒரு ஞானமான ஒரு சட்டத்தோட பிள்ளைகளை வளர்க்கணும். கடவுள் கொடுத்துருக்கிற அந்த எலஞ்சி ஒயிட் அம்மார் புக்கில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, அதன் வழியில் பிள்ளைகளை வந்து வழி நடத்துறதுக்கு பெற்றோர்களாகிய தாய் மெயினாக என்ன பண்ணணும், பிரயாசப்படணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சில குழந்தைங்களை பார்த்தீங்கன்னா கடைக்கு அழைச்சிட்டு போனால் கூட என்ன பண்ணுவாங்க, அது வேணும் இது வேணும்ன்ட்டு அழ ஆரம்பிச்சிருவாங்க. அதே இடத்துல அடம் பிடிப்பாங்க. அந்த நேரத்தில் அவங்கள சமாதானம் பண்ணுறதுக்கு பெற்றோர்கள் என்ன பண்ணுறாங்க, அதை அந்த டைமில் அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்கு அந்த பொருளை வாங்கி தராங்க. ஆனால் அதேமாரி கொண்டு போகிற ஒரு ஹேபிட் வந்து ரொம்ப தப்புங்கிறாங்க. அவங்க என்னதான் அடம் பிடிச்சாலும் அழுதாலும் அந்த இடத்துல அவங்களுக்கு என்ன பண்ணக்கூடாது, நம்ம இறங்கி போகக்கூடாது. அவங்களுக்கு அதை எடுத்து சொல்ல அப்போ முடியலனாலும் பொறுமையான அடுத்தடுத்த காலங்களில் அவங்க அதை புரிஞ்சுப்பாங்க. எதனால் அம்மா நமக்கு அது அலோவ் பண்ணல அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுப்பாங்க. அதனால் அதுக்கும் நம்ம வந்து அவங்கள பிள்ளைகளை பயிற்றுவிக்கக்கூடாது. சின்ன வயசுலேருந்து இந்த சின்ன சின்ன காரியம் அந்த துர்க்குணங்கள் நிறையா பிள்ளைங்க கிட்ட இருக்குது. அதை நம்ம கண்டுக்காமல் விட்டுக்கிட்டே அவங்கள வளர்த்துட்டே வந்தோன்னா நாளடைவில் பிள்ளைங்க என்ன ஆயிடுறாங்கன்னா ஆவிக்குரிய வாழ்க்கையில் பின்தங்கி போகிறாங்க. அதை வந்து நம்ம கண்கூடாக நம்ம வாலிப பிரயாணத்திலே பார்க்க முடியுமா? ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் ஒரு நாட்டம் இல்லாமல் போயிடுவாங்களாம் பிள்ளைங்க ஆவிக்குரிய வளர்ச்சியில். அதனால் சிறு வயதுலேருந்து இந்த துர்க்குணத்தை வந்து அவங்கக்கிட்ட கம்மி பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அதுமாதிரி பெரியவங்க வீட்டுக்கு யாராவது பெரியவங்க வராங்கன்னா அவங்க ஏதாவது ஒரு அறிவுரை அந்த பிள்ளைங்கள்ட்ட சொன்னாங்கன்னா அந்த பிள்ளைகள் உடனே அதுக்கு ஒபே பண்ணணும்.
அவங்க பேச்சு அவங்க கேட்கல அப்படின்னா கண்டிப்பாக அவங்க நம்மளோட பேச்சையும் கேட்க மாட்டாங்க, ஸ்கூலில் இருக்கப்ப டீச்சர்ஸோட பேச்சையும் கேட்க மாட்டாங்க, எங்கே ஒரு பெரியவங்க பேச்சை கேட்காதவங்க பாக்கி யாரோட பேச்சையும் அந்த பிள்ளைங்க என்ன பண்ண மாட்டாங்க, சரியாக ஒபே பண்ண மாட்டாங்க. அதனால் சிறு வயதிலே பிள்ளைகளுக்கு மற்றவங்க கிட்ட சொல்கிற பேச்சை கேட்கறதுக்கான அந்த ஒரு காரியத்தோட பிள்ளைகளை வழி நடத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை அந்த பிள்ளைகளை நம்ம அசட்டையாக விட்டுட்டோன்னு வச்சிங்களேன், சரி பெரியவங்க பேச்சை கேட்கலன்னா என்ன நம்ம பேச்சை கேட்குதே அப்படின்னு நம்ம அப்படி விட்டுட்டோன்னா, அந்த போக்கில் விட்டுட்டோன்னா கண்டிப்பாக சீக்கிரத்தில் அந்த பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளே அவமரியாதையாக பேச ஆரம்பிச்சிடுவாங்க. நமக்குள்ள மரியாதையே கொஞ்ச நாளில் என்ன ஆகிடும், கம்மியாகி கடைசியாக அவங்க எங்கே போயிடுவாங்கன்னா பாவம் செய்கிறதுக்கான ஒரு வழிவாசலை நம்மளே திறந்து கொடுக்குற மாரி ஆகிடும். நம்ம வீட்டு வாசலில் என்ன தான் இருக்கும்னா பாவம் தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால பிள்ளைகளை வந்து அதேமாரி விடாதீங்க. பிள்ளைகள் ஆசிரியர் பேச்சும் சரி, சக அதான் வீட்டுக்கு வர பெரியவங்களோட பேச்சும் சரி, பெற்றோர்கள் பேச்சையும் சரி கேட்டு நடக்கிற பிள்ளைகளாக பிள்ளைகளை வழி நடத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தொடர்ந்து பிள்ளைகளுக்கு மெயினாக நம்ம எதை சொல்லி கொடுக்கணுன்னா தேவ பக்தியை பற்றி சொல்லி கொடுக்கணும். அது எவ்வளோ முக்கியமானது, அது கற்றுக்கிறனால பிள்ளைகள் எந்த அளவுக்கு வர ஜென்ரேஷனில் அவங்க எப்படி கொண்டு வருவாங்க, கடவுளோட சத்தியத்தின்படி வருவாங்கங்கிறதுக்கு ஆணி வேறா எது இருக்குன்னா இந்த தேவ பக்தி தான் இருக்காம். அதை வந்து கடவுள் நமக்கு எப்படி கொடுத்துருக்காருன்னா ஒரு ஈவாக கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த உலகமும் சரி, சபையும் சரி, குடும்பமும் சரி, இந்த சர்க்கிளில் குழந்தைங்க வந்து ஒரு தேவ பக்தியோடு வாழ்ந்தாங்கன்னா அவங்க ஃப்யூச்சரில் வந்து எப்படி இருப்பாங்கன்னா ஆவிக்குரிய வளர்ச்சியில் நல்ல ஒரு செழிப்போடு வளருவாங்க. இதுதான் யார் விரும்புகிறாருன்னா நம்மளோட தேவன் விரும்புகிறாராம். அதனால் வந்து சிறு வயதிலே பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க தானே அப்படின்னு அவங்கள அலட்சியமாக விடாதபடி சிறு வயதுலேருந்து அவங்கள ஒரு சரியான ஒரு நேர்கோட்டில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா சிறு வயதிலே குழந்தைங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்குன்னா கிறிஸ்து நமக்காக எவ்வளோ தியாகத்தை சிந்தினாரு, ரத்தத்தை சிந்தி நம்மளை மீட்டாருங்கிற அந்த விஷயம் வந்து பிள்ளைகளோட ஆழ் மனதில் எப்போதும் இருக்கணுங்கிறாங்க. அப்போ தான் அவங்க எந்த ஒரு தவறான ஒரு செய்கைகளும் செய்ய போக மாட்டாங்க. உடனே அவங்களுக்கு என்ன ஞாபகம் வந்துடும், கடவுள் நமக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சுருக்காருங்கிற அந்த கஷ்டம் அந்த மைண்டில் வரப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த வழிக்கு போக வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதேமாரி பிள்ளைகள் வந்து பிள்ளைகளும் பெற்றோர்களும் தேவனும் சேர்ந்து இருந்தால் அந்த குடும்பம் வந்து எப்படி இருக்கும்னா நல்லாயிருக்கும். திருமணத்தில் கூட சொல்லுவாங்கள்ல, முப்பரி நூலுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த முப்பரி நூலாட்டம் பிள்ளைகளும் பெற்றோர்களும் தேவனும் சேர்ந்து இருக்கிற உறவு இருக்கும்போது தான் அந்த குடும்பத்தில் யார் இருப்பாங்கன்னா தேவ தூதர்கள் வாசம் பண்ணுவாங்களாம். அப்படி உறவு இல்லைன்னா அங்கே யார் இருக்க மாட்டாங்க, ஏஞ்சல்ஸ் அங்கே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே இந்த தேவ பக்தியை எப்படி நம்ம கொண்டு வரணும் அப்படின்னா மெயினாக நம்ம வந்து அந்த மொதல் வேதத்தில் நம்ம என்ன காட்டணும், ஒரு ஆர்வத்தை காட்டணும். பெற்றோர்களாகிய நம்ம வந்து ஃபஸ்ட்டு வேதத்தில் ஒரு ஆர்வமாக இருக்கணும். பிள்ளைகளை படிங்க படிங்க பைபிளை படிங்கன்னு நம்ம சொல்லாதபடி பெற்றோர்கள் முதல்ல அந்த வேதத்தில் ஆர்வம் உள்ளவர்களாக இருக்கணும். நிறையா வந்து வேத சம்மந்தமான பாடங்களை நம்ம வேத சம்மந்தமான பாடங்களை நிறைய நிறைய விஷயங்கள் நம்ம என்ன பண்ணணும், பிள்ளைகளுக்கு போதிக்கணுங்கிறாங்க. ஏன்னா பிள்ளைகள் உட்காரும் போதும் எழுந்திருக்கிற போதும் நடக்கும் போதும் பிள்ளைகளுக்கு என்ன பண்ணணும், கடவுளோட வார்த்தையை நம்ம சொல்லணுங்கிறாங்க. அது எந்த புஸ்தகத்தில் இருக்குது? வேதாகமத்தில் அந்த வசனம் யாருக்காவது தெரியுமா? உட்காரும் பொழுதும் வழியிலும் படுக்கையிலும் எழுந்திருக்க, உபாகமம் பதினொன்று பதினொன்று பத்தொம்போதில் இருக்குது இந்த வசனம். அந்த வசனத்தை எப்போதுமே நம்ம நினைவில் வைத்து பிள்ளைகளை வழிநடத்தணுங்கிறாங்க. கடவுளோட வல்லமை, அவரோட மகத்துவம், அவர் நமக்காக செஞ்ச நற்குணங்கள் எல்லாவற்றையும் பிள்ளைகளுக்கு வெளிப்படுத்தி பிள்ளைகளை சிறு வயதுலேருந்து பயிற்றுவிக்கணுங்கிறாங்க. அதன்படி பிள்ளைகளை நம்ம வளர்த்து கடவுளோட ராஜ்யத்திற்கு பிள்ளைகளை ஆயத்தப்படுத்துவோம். தேவன் தந்த இந்த செய்திக்காக தேவனுக்கு நன்றி.